சந்திரவனூர் என்ற ஒரு பெரிய ராஜ்யம். மலைகள், ஆறுகள், அரண்மனைகள். ஆனால் கடந்த 3 ஆண்டுகளாக ஒரு மழைத்துளியும் பெய்யவில்லை. நிலம் வறண்டு மக்கள் பசித்துப் போயிருக்கிறார்கள். மிருகங்களும் தண்ணீரில்லாமல் வாடுகின்றன. அரண்மனையின் சிம்மாசனத்தில் மன்னர் வீரசேகரன் முகம் சோர்ந்து அமர்ந்திருந்தார். அவருடைய ராணி மீராதேவி கர்ப்பிணி. அவள் தினமும் அரண்மனையின் ஜன்னல் வழியே வானத்தை பார்த்து பிரார்த்திக்கிறாள். அவள் சொல்வாள், இன்னொரு மழை வரணும், நம்ம மக்கள் மீளணும் என்று. அப்போது அந்த ராஜ்யத்தின் ஜோதிடர் சதுர்முகர் மன்னரிடம் வந்து சொல்கிறார்.
அரசே, மழை வருவது ஒரு குழந்தையின் பிறப்போடுதான் சாத்தியம். அந்த குழந்தை உங்களுடையது.
மேலும் அந்த ஜோதிடர் சொல்கிறார்,
அந்த இரவில் நிலா முழுமையாக பிரகாசிக்கும். அந்த நேரம் வானம் மழை பொழியும். ஆனால் நினைவில் வையுங்கள், அந்த குழந்தைக்கு ஒரு வரமும் உண்டு, ஒரு சாபமும் உண்டு.
மன்னரும் ராணியும் அமைதியாக கேட்கிறார்கள். 3 மாதங்கள் கழித்து அந்த இரவு வந்தது. நிலா பெரிதாகவும் வெண்மையாகவும் பிரகாசிக்கிறது. அரண்மனைக்குள் பெண்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். மீராதேவி பிரசவ வேதனையில் தவிக்கிறாள். மின்னல் வெளிச்சமும் வானம் கருப்பு மேகங்களால் நிறைந்திருக்கிறது. அந்த நொடி ஒரு பெரிய மின்னலும் இடியும் பூமியில் வந்து விழுகிறது. அந்த சத்தத்துடன் ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறான். அவனது கண்களில் ஒளி நிலாவைப் போல பிரகாசிக்கிறது. ராணி மெதுவாக சிரிக்கிறாள். கண்ணீர் வழிகிறது. அவளது கை குழந்தையின் முகத்தைத் தொடுகிறது. அந்த நொடியில் வானம் திறந்து மழை பொழிகிறது. 3 ஆண்டுகளுக்குப் பிறகு மக்கள் மகிழ்ச்சியுடன் ஆடுகின்றனர். மன்னர் வெளியே வந்து கைகளை விரித்து வானத்தைக் காண்கிறார். அப்போது மன்னர் கூறினார்,
என் மகன் பிறந்துவிட்டான். நம் ராஜ்யம் உயிர்த்திருக்கிறது.
குழந்தைக்கு பெயர் வைக்கப்படுகிறது அரண்யன். அரண்யம் இயற்கையின் மகன். அதே இரவு அரண்மனையிலிருந்து தூரத்தில் ஒரு மலை மேல் ஒரு மந்திரவாதி துர்வினி தியானத்தில் அமர்ந்திருந்தான். அவன் கண்களை திறக்கின்றான். அவனது முன்னால் கரும் புகை. அவன் குரல் கரகரப்பாக,
அவன் பிறந்து விட்டான், நிலாவின் குழந்தை. அவனது ரத்தம் ஒரு நாள் இந்த நிலத்தை எரிக்கும்.
அவன் காற்றில் சாபம் விடுகிறான்.
அவன் காதலிக்கும் மனிதர்கள் உயிருடன் இருக்க மாட்டார்கள். அவன் நம்பும் நண்பன் அவனுக்கு துரோகம் செய்வான். நிலா மறையும் போது அவனது அரசாட்சி இருளாகும்.
மின்னல் வெளிச்சத்தில் அவன் முகம் கருகிய புகையோடு மறைந்து போகிறது.